ஒரு பங்கு திருச்சபையிலே நற்பணி ஆற்றியவர்கள், பத்து ஆண்டுகளாக நற்பணி ஆற்றியவர்களுக்கென்று சொல்லி ஒரு கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது ஒருவர் அந்த பங்கு தந்தையிடம் அணுகி, எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த மனிதர்களை தெரிவு செய்தீர்கள், தெரிவு செய்கின்றீர்கள் என்று சொல்லி அவரிடம் கேட்கின்றார். அப்பொழுது அவர் அவருக்கு கிறிஸ்துவினுடைய ஒளியை, நாங்கள் திருமுழுக்கின் மூலம் பெற்றுக்கொண்ட அந்த ஒளியை மற்றவர்களிடம் கொடுப்பதற்கு கொடுத்த மனிதர்கள், திருச்சபையினுடைய பணியினூடாக அதை மற்றவர்களுக்கு கொடுத்தவர்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் அவர்களை தெரிவு செய்தோம் என்று சொல்லி அவருக்கு அது புரியவில்லை. எனவே அவர் ஒரு சிறியதொரு உதாரணத்தின் மூலமாக அவருக்கு விளக்குவதற்காக அவரை சொன்னால், எங்களுடைய நிகழ்வு நடவ நடைபெற இருக்கின்ற மண்டபத்தினை ஒருக்காக நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம், எல்லா லைட்ஸும் எரிகின்றதா என்று சொல்லி. எனவே அவரை சொன்னார், ஆளு அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய எல்லா மின் விளக்குகளையும் போடும்படியாக. அவர் எல்லா சுவிட்சையும் போடுகின்றார். அங்கே பார்க்கின்ற வேளையிலே சில விளக்குகள் எரியாமல் இருந்தன, சில விளக்குகள் மின்னி மின்னி எரிந்து கொண்டிருந்தன, சில விளக்குகள் பிரகாசமாக எரிந்து கொண்டு இருந்தன. இப்பொழுது அவர் அவர்களுக்கு ஒரு பாடத்தை சொன்னார். யார் இந்த இந்த வெளிச்சத்தை போலதான் யார் கிறிஸ்துவினுடைய ஒளியை பிரகாசமாக எரிய விட்டிருக்கின்றார்களோ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். யார் அந்த கிறிஸ்துவினுடைய ஒளியை எரிய விடாமல் அணைத்து விட்டார்களோ அவர்கள் என்று தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று சொல்லி அவர்களுக்கு எடுத்துரைத்தார். கிறிஸ்து இயேசுவிலே அன்பான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய வாழ்க்கையிலும் இன்று இந்த கிறிஸ்துவினுடைய சாயல் அல்லது கிறிஸ்துவினுடைய ஒளி சில வேளைகளிலே எங்களிலே மங்கி போய்விட்டது. அதனை நாங்கள் வெளிப்படுத்தாத மின்விளக்குகளாக இருக்கின்றோம். சில வேளைகளிலே விட்டு விட்டு எரிகின்ற, அவ்வப்போது கிறிஸ்துவினுடைய சாயல் தெரிவதும் பிறகு அணைவதும் போன்ற மின்விளக்குகளைப் போல எங்களுடைய வாழ்வு இருக்கின்றது. சில வேளைகளிலே எங்களுடைய வாழ்வு பிரகாசமாக எரிகின்ற மின் விளக்குகளைப் போல இருக்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசுவிடம் வந்து ஒருவர் கேட்கின்றார், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. அன்பானவர்களே, இதற்கு முன்பாக ஆண்டவர் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்குரிய விடயங்களை சொல்லியிருக்கின்றார். நல்லது பக்க கள்வன் அவன் சொல்லுகின்றான், ஆண்டவரே, ஆட்சி உரிமை பெற்று வரும்பொழுது நீர் என்னையும் நினைவு கொள்ளும் என்று சொல்லி. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய். அங்கே அவனுக்கு ஆண்டவர் நிலை வாழ்வுக்கான வாக்குறுதியை கொடுக்கின்றார். எப்படி என்று சொல்லி சொன்னால், அவன் இயேசுவிலே முழுமையான நம்பிக்கை கொள்ளுகின்ற வேளையிலே. எனவே நிலை வாழ்வு என்பது நம்பிக்கையிலே கட்டப்படுகின்றது. சக்கேயுவினுடைய வாழ்விலே சக்கேயு ஆண்டவர் இயேசு வந்த பிறகு சொல்லுகின்றான், ஆண்டவரே, நான் யாரையாவது ஏமாற்றி பணம் பறித்திருந்தால் நான்கு மடங்கு அதை திருப்பி கொடுத்து விடுகின்றேன் என்று சொல்லி அவன் தன்னுடைய வாழ்வு நிலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்திய வேளையிலே ஆண்டவர் சொன்னார், இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி நிலை வாழ்வுக்குரிய உறுதிமொழியை அவருக்கு கொடுக்கின்றார். வாழ்வு நிலைகளிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் அங்கே நிலை வாழ்வுக்கான உறுதியை கொடுக்கின்றன. இன்றைய நாளிலே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் சொல்லுவது, நாங்கள் மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும். எனக்கு அடுத்திருப்பவன் யார் என்று சொல்லி நான் உணர்ந்து செயற்படுகின்ற வேளையிலே அதுவே நிலை வாழ்வுக்குரிய வழிமுறை என்பதனை ஆண்டவர் இன்று எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார். எனவே இன்றைய நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டும், நாங்கள் எந்த வகையினரை சார்ந்தவர்களாக இருக்கின்றோம்? கிறிஸ்துவினுடைய சாயலை வெளிப்படுத்தாத மனிதர்களாக இருக்கின்றோமா? இல்லை என்று சொன்னால் அவ்வப்போது பத்தி பத்தி நூறுகின்ற மின்விளக்குகளைப் போல இருக்கின்றோமா? அல்லது கிறிஸ்துவினுடைய சாயல், அவருடைய பாவனை எங்களிலே எப்பொழுதும் வெளிப்படுகின்ற மனிதர்களாக இருக்கின்றோமா? இதனை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மூன்று மனிதர்களை நாங்கள் சிந்திக்கலாம். மூன்று மனிதர்கள் ஊடாக மூன்று சிந்தனைகளை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது வருகின்ற மனிதன் திருடன். இந்த திருடன் தன்னிடம் இருப்பதும் தனக்கே, அதே நேரத்திலே மற்றவரிடம் இருப்பதும் தனக்குரியது என்று சொல்லி மனநிலையிலே வாழுகின்றவனாக இருக்கின்றான். எனக்குரியதும் எனக்குத்தான், மற்றவனுக்குரியதும் எனக்குத்தான் என்று சொல்லி அபகரிக்கின்ற சுரண்டுகின்ற மனநிலையோடு வாழுகின்றவர்கள்தான் இந்த திருடர்களாக இருப்பார்கள். அன்பானவர்களே, அந்த வழிப்போக்கன் எத்தனையோ கனவுகளோடு வந்திருப்பான். அவன் என்ன நோக்கத்துக்காக சென்றான், என்ன தேவைக்காக சென்றான், அவனுக்குள்ளே எத்தனை சுமைகளையும் வலிகளையும் எதிர்பார்ப்புகளையும் சுமந்து கொண்டு அவன் சென்றிருப்பான். ஆனால் எதையுமே கண்டுகொள்ளாத மனிதர்களாக மற்றவர்களிடமிருந்து அதை பறித்து கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு அவன் பறித்து கொள்ள அவன் தாக்கப்படுகின்றான். அந்த திருடர்களுடைய மனநிலை அதுவாகத்தான் இருக்கின்றது. மற்றவர்களிடமிருந்து நாங்கள் சுரண்டி வாழுவது, நான் மட்டும் பிழைச்சு கொண்டா போதும், நான் மட்டும் முன்னேறினால் போதும், நான் மட்டும் என்னுடைய வாழ்விலே நல்லா இருந்தால் போதும், என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளை, என்னுடைய தொழில் என்று சொல்லி சுயநலத்தோடு சிந்திக்கின்ற எல்லாருமே இந்த திருடருடைய வகைக்குள்ளே அடங்குகின்றவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தங்களுடையதும் தங்களுடையதான், மற்றவர்களதும் மற்றவர்களுடையதும் தங்களுடையது என்று சொல்லி எண்ணுகின்ற வாழ்க்கை நடத்துகின்ற எல்லாருமே திருடர்களுடைய மனநிலைக்கு ஒப்பிட்டவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய உலகத்திலே ஏமாத்து வேலைக்கு பஞ்சமில்லை. இன்றைக்கு நேரே எல்லாம் ஏமாத்த வழிக்கு ஏமாற்றி முடிஞ்சு இன்றைக்கு ஆன்லைனில் எல்லாம் ஏமாத்து நடக்கின்றது. இன்றைக்கு எத்தனையோ பேர் தங்களுடைய பணத்தை இழந்து அவஸ்தைப்படுகின்றார்கள். கொடுக்கின்ற அட்வர்டைஸ்மெண்ட்லே குறைந்த விலையிலே பொருட்களை கொடுத்து அதனை ஏமாற்றி பணத்தை பறிக்கின்றார்கள். என்னென்ன வழிகளையெல்லாம் கையாண்டு மற்றவர்களிடமிருந்து அபகரிக்கின்ற பண்பு இன்று மனிதர்களிடையே அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. கிறிஸ்து இயேசுவிலே அன்பானவர்களே, நாங்கள் இந்த வகையை எங்களுக்குள்ளே இருக்கின்றதா என்று சொல்லி எங்களை கேட்டு பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இரண்டாவதாக வருகின்ற மனிதர்கள் குருக்கள், சமாரியர்கள், குருக்கள், லேவியர். இவர்கள் அங்கே வருகின்றார்கள். குற்றீராக கிடக்கின்ற மனிதனை பார்க்கின்றார்கள். ஒரு க ரெண்டு தரம் சுற்றி பார்க்கின்றார்கள். தெரியுது அவன் ஒரு தேவையிலே இருக்கின்றான், ஒரு ஆபத்திலே இருக்கின்றான் என்று சொல்லி தெரிந்தும் அவனை பார்த்துவிட்டு அப்படியே செல்லுகின்றார்கள். இவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று சொன்னால், என்னுடையது என்னுடையது தான், எனக்கு மட்டும்தான், அதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்கின்ற மனநிலையோடு வாழுகின்றவர்கள். What is mine is mine, என்னுடையது என்னுடையதான், நான் யாருக்கும் எதையுமே கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி இறுக்கமான மனநிலையோடு வாழுகின்றவர்கள், எதையுமே கண்டு கொள்ளாதவர்களாக, எதையுமே தட்டி கேட்காதவர்களாக, என்னுடைய வாழ்வு ஒன்று, என்னுடைய பணி ஒன்று, என்னுடைய வேலை ஒன்று என்று சொல்லி வாழுகின்ற மனிதர்களாக இருப்பவர்கள்தான் இந்த இரண்டாவது வகையைச் சேர்ந்த மனிதர்களாக இருக்கின்றார்கள். இதை நாங்கள் செல்வந்தரும் லாசரும் என்கின்ற இயேசு சொன்ன அந்த கதையிலே பார்க்கின்றோம். அந்த செல்வந்தன் அந்த லாசருக்கு எதுவுமே செய்யவில்லை, எந்த தீமையும் செய்யவில்லை. ஆனால் ஒரே ஒரு விடயம் செய்தான், அவனை அவன் கண்டுகொள்ளவில்லை. அவனுடைய தேவையிலே அவருக்கு அவர் உதவி செய்யவில்லை. அதுதான் அவன் செய்த மிகப்பெரியதொரு பிரச்சனையாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இன்றைக்கு நாங்களும் எத்தனையோ விடயங்களை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றோம். வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன தவறுகளை நாங்கள் கண்டுகொள்வது இல்லை.
சின்ன சின்ன பிள்ளைகளை நாங்கள் திருத்துவதில்லை. ஆ, அது சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளை தானே, அது செய்து போகட்டும் என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு பிழைகளை கண்டும் காணாதவர்களாக இருக்கின்றோம். தீமையினுடைய வடிவங்களை கண்டும் காணாதவர்களாக போகின்றோம். ஊரோடு ஒத்து வேண்டும், ஒத்து ஓட வேண்டும் என்பதற்காக நாங்கள் சிலவற்றை தட்டி கழிக்கின்ற மனிதர்களாக நாங்கள் மாறிக்கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்விலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எந்தெந்த நிலைகளிலே நாங்கள் கண்டும் காணாதவர்களாக இருக்கின்றோம். எனக்கேன் இந்த பிரச்சனை என்று சொல்லி நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லி சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மூன்றாவதாக இன்றைய நாளிலே நாங்கள் சிந்திக்கின்ற மனிதன் அவன் சமாரியனாக இருக்கின்றான். அவன் எப்படி இருக்கின்றான் என்று சொன்னால், உன்னுடையதும் உன்னுடையது, என்னுடையதும் உன்னுடையது, உன்னுடையதும் உன்னுடையது, என்னுடையதும் உன்னுடையது என்று சொல்லி தன்னிடம் இருக்கக்கூடியவற்றை பகிர்ந்து வாழுகின்றவனாக இருக்கின்றான். அன்பானவர்களே, இந்த சமாரியர் என்று சொல்லி சொன்னாலே அவர்கள் ஒரு ஒதுக்கப்பட்டவர்கள், அவர்கள் பாவிகள் என்று சொல்லி கருதப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட மனிதனுக்குள்ளே இருந்த நல்ல மனித நேய பண்புகளை ஆண்டவர் இயேசு இன்றைய நாளிலே எங்களுக்கு படம் பிடித்து காட்டுகின்றார். நாங்களும் அதே மனித நேயம் நிறைந்தவர்களாக, பிறர் மீது அக்கறை கொண்டவர்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைய நாளிலே எங்களை அழைத்து நிற்கின்றார். வங்க கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் அவர் சொல்லுகின்றார், மந்திரம் ஓதுவதையும் பாடல் பாடுவதையும் சிபமாலை உருட்டுவதையும் நிறுத்தி கோவிலில் தனிமையான இருளடைந்த மூலையிலே கடவுளை அடைத்து கொண்டு யாரையப்பா வணங்குகின்றீர்கள் என்று சொல்லி. கிறிஸ்து இயேசுவிலே அன்பானவர்களே, இதைத்தான் ஆண்டவர் எளிமையாக சொல்லியிருக்கின்றார். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லுகின்றவர்களெல்லாம் விண்ணுலகிலே சேர மாட்டார்கள். ஆண்டவர் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே தெளிவாக சொல்லுகின்றார், யார் அடுத்திருப்பவர்கள் அல்லது யார் இறையாட்சிக்கு தகுதியுடையவர்கள் என்று சொல்லி சொன்னால், பசியாக இருந்த வேளையிலே உணவு கொடுத்தவர்கள், தாகமாக இருந்த வேளையிலே தாகத்தை தணித்தியவர்கள், அந்நியனாக இருந்த வேளையிலே போய் கவனித்து கொண்டவர்கள், சிறையிலே இருந்த பொழுது நான் பார்க்க சென்றவர்கள் என்று சொல்லி யார் யாரெல்லாம் ஒரு மனிதன் தேவையிலே இருக்கின்ற வேளையிலே அவனுக்கு உடனிருந்தார்களோ அவர்கள் மட்டும் இறையாட்சிக்கு தகுதியுடைய மனிதர்களாக இருக்கின்றார்கள் என்பதனை ஆண்டவர் இயேசு எங்களுக்கு எடுத்து காட்டுகிறார். எனவே நாங்கள் இன்று கிறிஸ்தவர்களாக கிறிஸ்துவினுடைய ஒளியை மற்றவர்களுக்கு முன்னிலையிலே எப்பொழுதும் பிரகாசிக்கின்ற மின் விளக்குகளாக எங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய வாழ்வை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால், கண்ணிலே காணக்கூடிய மனிதரை நாங்கள் கண்டு கொள்ளுகின்றவர்களாக, அன்பு செய்கின்றவர்களாக, அவர்களுடைய தேவைகளிலே அவர்களை இனம் கண்டு கொள்ளுகின்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். எனவேதான் அஹ், புனித யாக்கோப்பு தம்முடைய திருமுகத்திலே சொல்லுகின்றார், கண்ணாலே காணக்கூடிய மனிதனை அன்பு செய்ய தெரியாதவன் காணாத கடவுளை அன்பு செய்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் அவன் பொய்யன் என்று சொல்லி அஹ், புனித யாக்கோப்பு தம்முடைய திருமுகத்திலே சொல்லுகின்றார். ஒன்று யோவான் ரெண்டு ஆறு சொல்லுகின்றது, அவரோடு இணைந்திருப்பதற்கு இணைந்திருப்பதாக இணைந்திருப்போருக்கு கூறுவது, அவர் வாழ்ந்தவாறே நீங்கள் வாழ வேண்டும். அவரோடு இணைந்திருப்பதாக நாங்கள் கூறுகின்றோம் என்று சொன்னால், நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால், அவர் வாழ்ந்தவாறு பிறர் மீது கரிசனை உடையவர்களாக எங்களுடைய வாழ்வை நாங்கள் மாற்றியமைக்க வேண்டும். ஒரு குடையை பார்த்து ஒருத்தன் கேட்டான், உனக்கு மழையில நனைய ஆசையா அல்லது வெயிலில காய ஆசையான்னு சொல்லி. அப்பொழுது அந்த குடை அவனுக்கு பதில் சொல்லியிற்று, எனக்கு மழையில நனையவும் ஆசை இல்லை, வெயிலிலே காயவும் ஆசை இல்லை. இன்னொருவன் மழையிலே நனையக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கின்றது. இன்னொருவன் வெயிலிலே காயக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கின்றது. இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் என்னையும் உங்களையும் பார்த்து ஒரு நல்ல சமாரியனாக, தன்னுடைய சீடனாக மாறும்படியாக அழைத்து நிற்கின்றார். எனக்கு அடுத்திருப்பவன் யார் என்பதை நான் கண்டு கொள்ளுகின்றவனாக, தேவையிலே இருப்பவர்களை நான் தேடிச் செல்லுகின்றவனாக, எனக்கு வசதி இருந்தால் மட்டும் உதவி செய்வேன் என்று சொல்லி நாங்கள் தட்டி கழிக்காமல், நான் சுகதேகியாக இருந்தால் மட்டும் மற்றவரை நான் கவனித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி தட்டி கழிக்காமல், எப்பொழுதுமே உதவி செய்கின்றவர்களாக, தேவைகளிலே இருக்கின்றவர்களை இனம் கண்டு கொள்ளுகின்ற நல்ல சமாரியர்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் பெறுவோம். ஆமேன்.